ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். சந்திர தரிசனம் அப்படிங்கிறது என்ன, அதை பற்றி ஒரு தெளிவான வீடியோ வெளியிடுங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி, சந்திர தரிசனம் அப்படின்னா நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வரக்கூடியது சந்திர தரிசனம். அதாவது சில தெய்வங்கள் வந்து பிறை சந்திரனை சூடியிருப்பாங்க. நடராஜர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், வாராகி அம்மன், ராஜேஸ்வரி, லலிதாம்பிகை, காமாட்சி அம்மன், இப்படி சொல்லிட்டே போகலாம். சில மனதை சுத்தப்படுத்தக்கூடிய தெய்வங்கள், மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், மனோகாரகங்களை நீக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே சந்திரனை சூடியிருப்பாங்க. அப்ப சந்திரனை சூடியிருக்கிற தெய்வங்களை நாம் வணங்கினோம்னா மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், மனக்கோளாறுகள் விலகும். அப்படிப்பட்ட சிறப்பு கொண்ட இந்த சந்திர தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு அந்த சுவாமியுடைய சக்தியும் தரும். அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை சந்திர தரிசனம் சொல்லுவாங்க. நம்ம மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் நீக்கக்கூடிய நாள் இந்த சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மன குழப்பங்கள் கண்டிப்பாக நீங்கும். மனதில் என்ன நினைக்கிறாங்களோ அந்த நினைத்தது நடக்கும். இந்த சந்திர தரிசனம் வந்து இங்கே வரலாறுல பார்த்தீங்க அப்படின்னா பழைய காலங்களிலுமே இந்த சந்திர தரிசனம் இருந்திருக்கு. திருவிளையாடல் புராணத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த பிட்டுக்கு மண் சுமக்க சுவாமி வருவார். அந்த பாட்டி வந்து கோயிலுக்குள்ள நுழைய முடியாது. அந்த காலத்தில் அவங்க தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவங்கனால கோயிலுக்குள்ள போக முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அமாவாசை முடிந்த மூன்றாவது வரக்கூடிய அந்த பிறை சந்திரனையே பார்த்து சிவனாக வணங்குவாங்களாம்.
அதே போல் சில பேர் சொல்லுவாங்க 1000 பிறை கண்டவர்கள் அப்படிம்பாங்க. அதாவது 1000 இதை கடந்திருக்காங்க, 1000 பிறையை கடந்திருக்காங்க, அதாவது 1000 மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பிறை அப்படிங்கிறது வந்து அந்த காலம் தொட்டுமே வழக்கமாக இருந்து வந்தது. அதே போல் நம்முடைய கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்சஸ், இந்துக்கள் எல்லாருக்குமே இந்த பிறை அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பிறை சந்திரனை நாம் தரிசிக்கும் போது நம்முடைய மனக்கோளாறுகள் விலகும். அதனாலதான் ஜோதிடத்துல சந்திரன் வந்து மனோகாரகன், மனக்குழப்பங்களை நீக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு கொண்ட அந்த சந்திர தரிசனம் எல்லோருமே பார்க்கணும். இதுக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. நம்ம இப்படி தான் இருக்கணும், சாப்பிடாம தான் இருக்கணும், இல்லை இது சாப்பிட்டா பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்கன்னா பார்க்கக்கூடாது, குழந்தை பிறந்த வீடு பார்க்கக்கூடாது, இல்லை அதுக்கு சுத்தபத்தமாக விரதம் இருக்கணும், அப்பெல்லாம் இல்லை. நாம் மனதால் சந்திரனை நினைத்து நமக்கு மனதில் உள்ள பிரார்த்தனைகளை செய்தால், மனக்குழப்பங்களை சொன்னோம் அப்படின்னா அந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். யாருனாலும் சந்திர தரிசனம் பார்க்கலாம். அமைதியான இடத்தில் உட்கார்ந்து அமைதியாக பார்த்தா ரொம்ப நல்லது. மலைப்பகுதிகளிலோ கடல் பகுதிகளிலோ அல்லது ஒரு நீர்நிலைகள் அருகிலோ குளம் அந்த மாதிரி ஆற்று பகுதியிலோ நம்ம உட்கார்ந்து அந்த சந்திர தரிசனம் பார்த்தோம்னா இன்னும் நமக்கு சக்திகள் பல மடங்கு ஆகும். இந்த சந்திர தரிசனம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுல ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னா சந்திர தரிசனம். சந்திரனை தரிசித்தால் மனக்கோளாறு நீங்கும், மனம் போல் வாழ்வு அப்படிம்பாங்க. உங்களுக்கு மனதுக்கு ஏற்றாற் போல வாழ்வு அமையும். இப்போ மனதை சுத்தப்படுத்துவதற்கு சந்திரன் வழிபாடு செய்யணும். மற்றொன்று, தாயார் வழியிலிருந்து வரக்கூடிய புண்ணியங்கள், அம்மா வழியில மாத்ருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மாதா வழியில் அம்மா வழியிலிருந்து வரக்கூடிய புண்ணியங்களை பெறணும்னாலும் இந்த சந்திர தரிசனம் பண்ணலாம். அதே போல் அம்மாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலோ, அம்மாவுக்கு வந்து உடம்புல ஏதாவது கோளாறுகள் இருந்தாலோ இந்த சந்திர தரிசனம் பார்த்து அம்மாவுக்காண்டி வேண்டிக்கிட்டோம், அவங்கவுங்க அம்மா தாயாருக்காண்டி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மன ரீதியாகவும் அம்மாவுக்கு இருக்கக்கூடிய உடல் பாதிப்புகள் நீங்கும். தாயார் வழியிலிருந்து வரக்கூடிய பெண் தெய்வ சக்திகளை கொடுக்கக்கூடியது இந்த சந்திர தரிசனம். சரி, இப்படி சிறப்பு கொண்ட இந்த சந்திர தரிசனம் எப்போ வருது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. சந்திர தரிசனம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 7/6/2024 வெள்ளிக்கிழமை அன்று இந்த சந்திர தரிசனம் நிகழ உள்ளது. அதாவது அமாவாசை முடிந்து மூன்றாவது நாளே சந்திர தரிசனம் அப்படின்னாலும் சொல்லுவாங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அன்று சந்திர தரிசனம் நிகழ உள்ளது. இந்த சந்திர தரிசனம் வந்து ஒவ்வொரு ஊரை பொறுத்தும், மேகமூட்டங்கள் இருந்தாலோ அல்லது மலைப்பான பகுதிகளாக இருந்தாலோ அல்லது அவங்களுக்கு ரொம்ப புகை மூடமாக வானத்தில் இருந்தாலோ இந்த சந்திர தரிசனம் கிடைக்காது. சில ஊர்களில் ஒவ்வொரு நேரம் இருக்கும். இருந்தாலும் மாலை 5 மணிக்கு மேலே நம்ம சந்திர தரிசனம் பார்க்கலாம்.
இந்த 7/6/2024 அன்று சந்திரன் தரிசனம் செய்வதற்கு உகந்த நேரம் என்று பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய நேரம் இரவு 7:15 மணி முதல் 8:20 மணி வரை. நம்ம சாயந்தரமே பார்க்கலாம், தவறு இல்லை. மாலை 5 மணிக்கு மேலே நம்ம எப்போனாலும் சந்திரன் தெரியும் போது சந்திர தரிசனம் பார்க்கலாம். இருந்தாலும் பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நேரம் evening 7:15 PM to 8:20 PM. சாயந்தரம், அதாவது இரவு 7:15 இருந்து 8:20 மணி வரை சந்திர தரிசனம் பார்த்தா ரொம்ப விசேஷம். உங்கள் ஊரில் ஒருவேளை வந்து கடல் பகுதியில் இருக்கு, இல்லை மலைப்பாங்கான பகுதியாக இருந்தாலும் மாலையே சந்திரன் தெரிய ஆரம்பிச்சிடும். அது 5 மணிக்கு மேலே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வெள்ளனமே பார்த்துக்கலாம். 5 மணிக்கே அந்த சந்திர தரிசனம் 5 மணிலேருந்து 8:20க்குள்ளே எப்போனாலும் நீங்கள் பார்க்கலாம். சந்திர தரிசனை பார்த்து சந்திரனை வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மனதில் நினைத்தது உங்களுக்கு நடக்கும். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.